சங்கம் வளர்த்த மதுரை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதன் நினைவாக உலகத் தமிழ்ச் சங்கம் ஒன்று மதுரையில் அமைக்கப்பட வேண்டும் அப்படின்றதன் காரணமாக கிபி பொது ஆண்டு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற மதுரையில் நடைபெற்ற உலகத் தமிழ்ச் சங்கத்தினுடைய அந்த மாநாட்டில் மதுரையில் வந்து உலகத் தமிழ்ச் சங்கம் நிறுவப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு செஞ்சுருக்காங்க. அந்த அறிவிப்பின்படி ரெண்டாயிரத்தி பதினாறில் மதுரை மாநகரத்தினுடைய தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய காந்தி அருங்காட்சியகத்தினுடைய அருகில் இந்த உலக தமிழ்ச்சங்கம் அப்படின்றது வந்து நிறுவப்பட்டிருக்கு. இது எப்போ திறக்கப்படுதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து திறக்கப்பட்டிருந்திருக்கு. இதில் பன்னாட்டு அளவிலான அந்த கருத்தரங்க கூடங்கள், கான்ஃபரன்ஸ் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறைகள் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். அதுக்கடுத்து ஆய்வரங்கங்கள், அது மட்டும் இல்லாமல் ஒரு நூலகம், பார்வையாளர் அரங்கம் ஆகியன ஒரு அழகுற அமைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. வெளிப்புற சுற்றுச்சுவர்களில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களும் இடம்பெற்றிருக்கு. உலகத் தமிழ்ச் சங்கத்தினுடைய மற்றொரு அமைப்பாக சங்கத்தமிழ் காட்சிக்கூடம் தனி கட்டடத்தில் இயங்கி வருது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. தருமிக்கு வந்து பாண்டிய மன்னன் பொற்கிளி வழங்கிய அந்த திருவிளையாடல் புராண காட்சி இதனுடைய நுழைவாயிலில் புடைப்புச் சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து தேர்வுகளில் எதிர்பார்க்கலாம். அதற்கடுத்து இந்த காட்சி கூடங்களில் வள்ளல்கள், புலவர்கள் ஆகியோருடைய வாழ்க்கை நிகழ்வுகள் குறித்த அந்த ஓவியங்கள் வந்து சிற்பங்களாகவும் செதுக்கப்பட்டிருக்கு. ஓவியங்களாகவும் வரையப்பட்டிருக்கு, சிற்பங்களாகவும் செதுக்கப்பட்டிருக்கு. தொல்காப்பியர், ஔவையார், கபிலர் ஆகியோரின் முழு உருவ வெண்கலச் சிலைகள் வந்து இங்கே நிறுவப்பட்டிருக்கு. எங்கே நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கலாம். மதுரை தமிழ்ச்சங்கம். இதனுடைய சுற்றுச்சுவர்களில் சங்க இலக்கிய காட்சிகள் வந்து வண்ண ஓவியங்களாக வரையப்பட்டிருக்கு. மூன்றாம் தமிழ்ச்சங்கம் அமைந்த மதுரையில் உலகத் தமிழ்ச்சங்க கட்டடமும் சங்கத்தமிழ் காட்சிக்கூடமும் தமிழுடைய பெருமையை வந்து பறைசாற்றுவதாக மதுரையில் வந்து இடம் பிடிச்சிருக்கு.